வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஹரணி அமரசூரியவுக்கு எதிரான அவதூறு பிரச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடும் கண்டனம். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர் போராட்டம், எட்டு பேர் வைத்தியசாலையில். யாழ் மாவட்டத்தில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை. திருகோணமலை மாவட்டத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை, மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். மன்னாரில் கரையோர பகுதிகளில் உட்புகுந்தது கடல் நீர். முல்லைத்தீவிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு நிலை. வடக்கு கடற்பரப்பில் இந்திய இழுவைமடி படகுகளின் அத்துமீறல். வாடகை அறையில் தங்கியிருந்த இளைஞன் படுகொலை இரவில் நடந்தேறிய பயங்கரம். வவுனியாவில் பதின்ம வயது சிறுமி பாலியல் வல்லுறவு, நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. வைத்தியசாலை மூன்றாம் மாடியிலிருந்து விழுந்து ஒருவர் பலி. யாழில் இரவில் நேர்ந்த கோர விபத்து, அறுவர் படுகாயம், தீவிர சிகிச்சை பிரிவில் ஒருவர். ஈரானிய போராட்டக்காரர்கள் தொடர்பில் கமேனியின் அறிவிப்பால் பரபரப்பு. எதுவுமே செய்யாத ஒபாமாவுக்கு ஏன் நோபல் பரிசு? ட்ரம்பின் பேச்சால் சர்ச்சை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக தற்போது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அவதூறு பிரச்சாரங்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது முகநூல் பக்கத்தில் மேலும் தெரிவிக்கையில், பிரதமர் என்கின்ற ரீதியிலும் அவருடைய கட்சியின் ஒரு முக்கியஸ்தர் என்கின்ற வகையிலும் கல்வி அமைச்சர் என்கின்ற ரீதியிலும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுடன் நமது அமைப்புக்கும் எனக்கும் மிக முக்கியமான தீர்க்கமான கொள்கை முரண்கள் இருக்கின்ற போதிலும் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் ஏற்பட்ட சர்ச்சைக்குரிய விடயம் தொடர்பில் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அவதூறு பிரச்சாரங்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்த அழகியற்கைகள் நிர்வாகத்தில் நடன நாடகத்துறை பரீட்சகரை மாற்றுமாறு கோரி நான்காம் வருட மாணவர்கள் இரவு பகலாக போராட்டம் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பணிப்பாளரின் காரியாலயத்துக்கு முன்னால் அமர்ந்து மூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதோடு நான்கு பேர் வாந்தி எடுத்துள்ள நிலையில் நான்கு பேர் மயக்கமடைந்துள்ள நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் நேற்று அனுமதிக்கப்பட்டனர். குறித்த கற்கை நிர்வாகத்தில் நான்காம் வருடம் முதல் அரையாண்டில் நடன நாடகத்துறையில் கல்வியில் கற்று வருகின்றனர். இதன் விரிவுரையாளர் ஒழுங்குமுறையாக இரண்டு வகுப்புகளும் நடத்துவதில்லை மட்டுமல்லாமல் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டியதோடு சில மாணவர்களின் உடலமைப்பை வைத்து கேலி செய்து அவமானப்படுத்துவதோடு விரிவுரை நேரங்களில் மாணவர்களை சரியான காரணமின்றி வெளியேற்றி விடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விரிவுரையாளர்கள் பல நடவடிக்கைகளால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இவரை மாற்றித் தருமாறு கோரி கற்கைகள் நிர்வாக பணிப்பாளர் பாரதி கென்னடியிடம் எழுத்து மூலம் கடிதம் ஒன்றை கையெழுத்து முறையிட்டோம். அதற்கு இரு வாரங்களில் தீர்வு பெற்றுத் தருவதாக உறுதியளித்தார். இருந்தபோதும் எமது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இது தொடர்பில் பணிப்பாளரிடம் மீண்டும் கடிதம் மூலம் நேரடியாக எமது பிரச்சனையை முன்வைத்தோம். அதற்கான தீர்வு கிடைக்காமையால் மாணவர் ஒன்றியத்தினூடாகவும் கோரிக்கையை பணிப்பாளர் முன்வைக்கப்பட்ட போதிலும் அதற்கான நியாயமான தீர்வு எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனவே குறித்த பாடத்துக்கான பரீட்சகரை நியமிக்க வேண்டாம் என்று கோரி கடந்த மாதம் நாங்கள் பணிப்பாளரின் காரியாலயத்துக்கு முன்னால் அமர்ந்திருந்து அமைதியான போராட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்து இரவு பகலாக நேற்றைய தினம் இரவு வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுக்குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இலங்கையின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, இரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை, பதுளை மற்றும் கண்டி ஆகிய இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவுகின்ற தாளமுக்கம் காரணமாக திருகோணமலை மாவட்டத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாளமுக்கம் காரணமாக மூதூர் பிரதேசத்தின் கரையோர பகுதிகள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. கடல் அலையின் கடும் சீற்றம் காரணமாக கரையோரங்களில் அமைந்திருந்த மீன்வாடிகள் மற்றும் கருவாடு உலர்த்த பயன்படுத்தப்பட்ட தட்டிகள் கடல் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. அத்துடன் கடலரிப்பு காரணமாக கரையோரத்தில் இருந்த மரங்கள் வேர் சாய்ந்து கடலுக்குள் விழுந்துள்ளன. எனவே மறு அறிவித்தல் வழங்கப்படுகின்ற வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை மீனவர்கள் தங்களின் படகுகளை பாதுகாப்பான இடங்களுக்குள் உயர்த்தி வைத்துள்ளனர். இந்நிலையில் இது ஒவ்வொரு வருடமும் இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக மீனவர்கள் கவலை வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள கரையோர பகுதிகளில் கடல் நீர் உட்புகுந்துள்ளது. கடல் நீர் உட்புகுந்த போதிலும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. பள்ளிமுனை, பனங்கட்டுக்கொட்டு, எமில் நகர் உள்ளிட்ட கடற்கரையோர பகுதிகளில் இவ்வாறு கடல் நீரானது உள்வாங்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள கடற்றொழிலாளர்கள் அறிவுறுத்தல்களுக்கு அமைய இன்றைய தினம் காலை முதல் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்றொழிலுக்கு செல்லவில்லை. இதேவேளை இன்று அசாதாரண வானிலையால் பலத்த காற்று மற்றும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக விடத்தீவு துறையூடாக கடற்றொழிலுக்கு செல்லும் கடற்றொழிலாளர்கள் கடற்றொழிலுக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் தொழிலுக்கு செல்லவில்லை. இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்தம் இன்று முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் முல்லைத்தீவுக்கு கிழக்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்தது. இது இன்று மாலை முல்லைத்தீவுக்கு அருகில் கடற்கரையை கடந்து நகர வாய்ப்புள்ளதாகவும் நாளைக்குள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக பலவீனமடைய வாய்ப்புள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடமாகாணத்தில் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் புத்தளம், மாத்தளை, திருகோணமலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதே நேரம் வடக்கு பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வடமாகாணம், புத்தளம், அனுராதபுரம், திருகோணமலை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கடற்பரப்பான சுண்டிக்குளம் மாத்தளன் கடற்பகுதிகளில் இந்தியன் இழுவைமடி படகுகள் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்டு வருவதை அவதானிக்க முடிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புகளில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை மற்றும் கடல் கொந்தளிப்பின் காரணமாக அந்த பகுதியில் உள்ள கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்லாமல் இருக்கின்றனர். இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி நினைத்த இந்திய இழுவைமடி கடற்றொழிலாளர்கள் சுண்டிக்குளம் மாத்தளன் கடற்பரப்புக்கு ஒரு கிலோமீட்டர் கரை கண்ணளவாக வருகை தந்து அச்சமின்றி இழுவைமடி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். வடக்கு கடலில் தற்போது இறால் சீசன் என்பதால் அதை அறிந்து கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து இலங்கை கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அழித்துச் செல்வதாகவும் அதை பார்த்துக் கொண்டிருக்கும் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுண்டிக்குளம் மற்றும் சாலை பகுதிகளில் இலங்கை கடற்படையின் மிக பெரும் கடற்படை தளங்கள் அமைந்திருக்கின்ற போதிலும் கடற்படை தளத்துக்கு அண்மையாக வந்து இந்திய இழுவைமடி படகுகள் எவ்வித பயமுமின்றி தொழிலில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் வடக்கு கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் நீண்டகால கோரிக்கைக்கு இதுவரை எந்த ஒரு அரசும் நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பியகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெமனு மாவட்ட பகுதியில் வாடகை அறையொன்றில் தங்கியிருந்த நபரொருவர் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு இடம்பெற்ற இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் முல்லேரியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் கோமாகம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபர் பியகமை பகுதியில் வாடகை அடிப்படையில் தங்கியிருந்துள்ளார். அவர் தங்கியிருந்த அறைக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்ட அவரின் முச்சக்கர வண்டி தீப்பற்றி எரிவதைக் கண்டு அவர் அறையிலிருந்து வெளியே வந்தார். இதன் பொழுது முகத்தை மூடியவாறு வந்த இருவர் கூர்மையான ஆயுதங்களால் அவரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளமை முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது அவருடைய சடலம் முல்லேரியா வைத்தியசாலையின் பிண அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையை செய்த சந்தேக நபர்களோ அல்லது கொலைக்குரிய காரணமோ இதுவரை கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பியகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுமியை பாலியல் வல்லுறவு புரிந்த குற்றவாளிக்கு பத்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் வன்புணர்வு செய்ததாக அதே இடத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் சந்தேக நபரை பி அறிக்கை மூலம் வவுனியா நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி வழக்கு தொடரப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பாலியல் வன்புணர்வு புரிந்ததாக சந்தேக நபருக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு வவுனியா மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து சந்தேக நபரான வவுனியா விநாயகபுரம் பகுதியில் வசித்து வந்த முப்பத்தி மூன்று வயது நபர் தொடர்பான குற்றச்சாட்டுகள் வழக்கு விசாரணையின் போது உறுதி செய்யப்பட்டது. குறித்த வழக்கு தீர்ப்புக்காக நேற்றைய தினம் தேதியிடப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணைகளை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பினை வவுனியா மேல் நீதிமன்றம் வழங்கியது. இதன்போது வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் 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 மிகால் திறந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பினை வாசித்து காட்டியிருந்தார். குறித்த குற்றவாளிக்கு பத்து வருட கால கடூழிய சிறை தண்டனை வழங்கியதோடு பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும் தவறும் பட்சத்தில் இரண்டு மாத கால சாதாரண சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் தவறும் பட்சத்தில் ஒரு வருட கால சிறை தண்டனையும் வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எல்பிட்டி ஆதார வைத்தியசாலையின் மூன்றாம் மாடியில் இருந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக எல்பிட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக பற்றிச்சீட்டு வாங்கிய ஒருவரை இவ்வாறு விழுந்து உயிரிழந்துள்ளார். பற்றிச்சீட்டு வாங்கிய நபர் வீட்டுக்கு செல்லாமல் வைத்தியசாலையின் மூன்றாவது மாடியிலிருந்து குதித்தாரா இல்லை என்றால் விழுந்தாரா என்பது தொடர்பில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கரந்தெனிய கிரிபெட்டி பகுதியைச் சேர்ந்த எண்பத்தொரு வயதுடைய ஆண் ஒருவரை உயிரிழந்துள்ளார். எல்பிட்டிய காவல்துறையினர் இந்த விடயம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண நகர் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஆறு பேர் காயமடைந்தனர். யாழ் கஸ்தூரியார் வீதி மற்றும் பெரிய கடை வீதி இணையும் சந்தையில் வேன் ஒன்று மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வேனில் பயணித்த நான்கு பேரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் மொத்தம் ஆறு பேர் காயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் படுகாயமுற்ற நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஈரானில் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை மகிழ்விக்க முயற்சிக்கும் ஒரு பிரச்சனையாளர்களின் குழுவென ஈரானுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்தார். லட்சக்கணக்கான கௌரவ மக்களின் இரத்தத்தால் இஸ்லாமிய குடியரசு ஆட்சிக்கு வந்தது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் அதை மறுப்பவர்களின் முன்னிலையில் அவரின் அரசாங்கம் பின்வாங்க தயாராக இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்காக தொடங்கிய ஈரானில் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் இன்று பதிமூன்றாவது நாளாக தொடர்கிறது. மேலும் போராட்டங்களின் போது நாற்பத்தெட்டு போராட்டக்காரர்கள் மற்றும் பதிமூன்று பாதுகாப்பு பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா எதுவும் செய்ததில்லை என்றும் அவருக்கு ஏன் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது என குறிப்பாகவும் தனக்கு தெரியவில்லை என்றும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளமை சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலா நாட்டில் உள்ள எண்ணெய் வளங்கள் குறித்து எண்ணெய் மற்றும் வாயு நிறுவன அதிகாரிகளுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தை நடத்திய போது இவ்வாறு தெரிவித்தார். மக்களுக்கு ட்ரம்பை பிடிக்குமோ அல்லது பிடிக்காதோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் எட்டு பெரிய போர்களை நிறுத்தியுள்ளேன். இதில் சில போர்கள் இருபத்தைந்து மற்றும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று வந்தவை. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான மோதல்கள் போராக உருமாறத் தொடங்கியிருந்தன. ஏற்கனவே எட்டு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது. நீங்கள் நிறுத்தக்கூடிய ஒவ்வொரு போருக்கும் ஒரு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும். வரலாற்றில் என்னை விட அந்த விருதுக்கு தகுதியானவர்கள் வேறு யாரும் இல்லை என்றும் டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.